அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து திதிகளில் வந்து என்ன சொன்னா ஒரு நம்ம எப்பயுமே திதிகளுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ திதிகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா வந்து நம்ம காரியங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வெற்றியாகும். அப்போ நாம் எந்த திதியில் போய் பிறந்திருக்கிறோமோ அந்த திதியிலிருந்து எத்தனையாவது திதியில் வந்து நற்காரியங்கள் செய்யக்கூடாது என்ற ஒரு விதி இருக்கிறது. அதே மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து அதே அந்த திதியில் பிறந்தவர்கள், அந்த திதியில் பிறந்தவர்களிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து சேரக்கூடாது என்பதை ஒரு விதி இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி நபர்களிடம் சேர்ந்தாலோ அந்த திதியில் வந்து நாம் அறிந்தும் அறியாமலும் ஒரு காரியம் செய்துவிட்டோம் என்று சொன்னால், அந்த காரியம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் அது பயங்கரமான தோல்வியில் போய் வந்து கண்டிப்பாக முடிந்துவிடும். ஒன்று பயங்கரமான தோல்வியில் போய் முடிஞ்சிடும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா அது ஏன் அதை கடைசி வரைக்கும் அதை சரி பண்ணவே முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம பிறந்த திதியில், நீங்கள் பிறந்த திதி உங்களுடைய பிறந்த திதி தான். அப்போ உங்களுடைய பிறந்த திதி அப்படின்னா நீங்கள் பிறந்த திதியை நம்பர் ஒன்றாவதாக எடுத்துக்கிடணும். நீங்கள் பிறந்த திதியிலிருந்து நாலாவது திதி உங்களுக்கு ஆகாது. நீங்கள் பிறந்த திதியிலிருந்து உங்களுக்கு ஆறாவது திதி ஆகாது. நீங்கள் பிறந்த திதியிலிருந்து உங்களுக்கு ஒன்பதாவது திதி ஆகாது, கண்டிப்பாக ஆகாது. இது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள ஒரு உண்மை. அந்த உண்மையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், அதாவது வந்து நாலாவது திதி, ஆறாவது திதி, ஒன்பதாவது திதி உங்களுடைய பிறந்த திதியிலிருந்து அப்போ என்ன சொல்கிறான்னா ஆகாது, இதில் எந்த நற்காரியங்களும் செய்யாதீங்க, இதை நீங்கள் வந்து முதல்ல வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது வந்து என்ன சொல்லணும்னா உங்களுக்கு அப்படி நட்பு ரீதியாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு நண்பர்கள் இந்த திதியில் வந்தாலும் அவாய்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய தோல்வியிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அப்போ வந்து என்ன சொன்னால் இப்போ உதாரணத்திற்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒருத்தர் பிரதமை திதியிலிருந்து பிரதமை திதியில் போய் பிறந்திருக்கிறது. இது தேய்பிறையாக இருக்கட்டும் வளர்பிறையாக இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ பிரதமை திதி அப்படின்னு சொல்லி வரும்போது பிரதமையை ஒன்றா தான் எடுத்துக்கணும். பிரதமை, தூதியை, திருதியை, சதுர்த்தி. நாலாவது திதி ஆகாது, சதுர்த்தி திதி ஆகாது. ஓகேவா? அதற்கடுத்து வந்து ஆறாவது திதி சஷ்டி திதி ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நவமி திதி ஆகாது. இந்த மூணு திதிகளையும் இந்த நபர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒதுக்கி தான் உங்களுக்கு ஏற்படும் நல்ல காரியங்களை நீங்கள் வந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் வந்து இது தெரியாமல் ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பெரிய ஏமாற்றங்கள், பிரச்சனைகள், தன்மைகள் கண்டிப்பாக நடந்துவிடும். சரி, அப்போ வந்து என்ன சொன்னாலும் இந்த மாதிரி சரிங்க சார், வந்து இப்போ நம்ம ஒரு நல்ல காரியம் செய்வதை இப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், தவிர்த்து விடலாம். இதே நாலாவது திதியில், என்னுடைய திதிக்கு நாலாவது திதியிலும் ஆறாவது திதியிலும் ஒன்பதாவது திதியிலும் எனக்கு குழந்தைகள் பிறந்திருக்காங்க சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மக்களுக்குமே வரும். சரி, மனைவியே வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி 4, 6, 9 திதிகளில் எனக்கு வந்துட்டாங்க, நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னு நான் வந்து என்ன சொன்னான்னா அந்த பிறந்த திதிக்கு நாலாவது திதி, ஆறாவது திதி, ஒம்போதாவது திதிக்கு உண்டான என்ன செய்யணும், அந்த அந்த திதியோடைய திதிக்குண்டான வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒவ்வொரு திதிக்கும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு என்னது இருக்குது, கிரகம் இருக்கிறது. அப்போ என்ன அந்த கிரகங்கள் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமை அப்படின்னா சூரியன். பிரதமையிலிருந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா நவமி திதி வரை, பிரதமையிலிருந்து நவமி திதி. அப்போ பிரதமைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன், பிரதமைக்கு சூரியன், துவிதியைக்கு வந்து சந்திரன். இப்படி வந்து வரிசையாக நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமைக்கு வந்து சூரியன், துவிதியைக்கு வந்து சந்திரன், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா திருதியைக்கு செவ்வாய், அதற்கடுத்து சதுர்த்திக்கு வந்து என்ன சொன்னால் புதன், அதற்கடுத்து பஞ்சமிக்கு வந்து என்ன சொன்னான்னா குரு, அதற்கடுத்து சஷ்டிக்கு வந்து சுக்கிரன், சப்தமிக்கு வந்து என்ன சொன்னான்னா சனி, அஷ்டமிக்கு வந்து என்ன சொன்னான்னா ராகு, நவமிக்கு வந்து என்ன சொன்னான்னா சூரியன். அதுக்கடுத்து என்ன சொன்னால் 10வது திதி வந்து தசமி திதிக்கு வந்து சந்திரன். ஏகாதேசிக்கு வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய். துவாதசிக்கு வந்து என்ன சொன்னான்னா புதன். அதற்கடுத்து திரையோதசிக்கு வந்து என்ன சொன்னான்னா குரு. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் சதுர்த்தசிக்கு யார் என்று சொன்னால் சுக்கிரன். அதற்கடுத்து பௌர்ணமிக்கு வந்து என்ன சொன்னான்னா சனி. அதற்கடுத்து 16 அமாவாசைக்கு ராகு. அப்போ மொத்தம் 15 1 16. இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு கிரகம் இருக்கிறது. அந்த கிரகத்திற்குண்டான தானியங்களை, நாம் தானம் பண்ணணும். தானம் பண்ணும்போது இது நம்ம வீட்டில் வந்து அந்த மாதிரி வந்து நம்ம பிறந்த ஒரு அமைப்புக்கு, நம்ம பிறந்த அமைப்புக்கு நம்முடைய பிறந்த திதிக்கு 4வது திதி, 6வது திதி, 9வது திதியில் எந்த நற்காரியங்கள் செய்தாலும் ஆகாது. அந்த 4வது திதி, 6வது திதி, 9வது திதியில் நமக்கு குழந்தைகள் பிறந்திருந்தாலும் ஆகாது. அப்போ ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது, அப்போ ஆகாது என்று சொல்லி வந்து எல்லாத்தையும் நீங்கள் ஒதுக்கி வைங்கன்னு சொல்லுவது வந்து அடுத்த காலத்திற்கு வந்து நம்ம ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் பிறந்திருக்கிற ஒன்றையும் நமக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கிற ஒன்றையும் நமக்கு நண்பனாக வந்த ஒன்றையும் நாம் ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி அவர்களிடம் பழக வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அப்போ அந்த பழக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும் போது நம்மை அந்த திதிகள் தாக்காமல் இருக்கணும். அந்த திதிகள் தாக்காமல் இருப்பதற்கு எப்பயுமே ஒன்று நினச்சிக்கிடுங்க. நீங்கள் வந்து என்ன சொன்னால் மொத்தம் 16 15 திதிகள் தான். ஏன்னா அமாவாசை, பௌர்ணமி இதுக்கு ரெண்டும் தனித்தனியான கிரகங்கள் தான் வரும். இப்போ பௌர்ணமிக்கு வந்து சனீஸ்வர பகவான் வந்து கிரகமாக வருகிறார், அமாவாசைக்கு ராகு பகவான் கிரகமாக வருகிறார். அப்போ இவர்களுக்கு உண்டான தானியங்களை நீங்கள் வந்து அப்படி ஒவ்வாத நம்ம வீட்டில் வந்து அந்த மாதிரி திதிகளில் 4வது திதி, 6வது திதி, 9வது திதியில் குழந்தைகள் பிறந்திருந்தாலும் சரி, இப்படி ஒரு சூழ்நிலைகளில் எங்களுக்கு வந்து இந்த திதிகளில் நாங்கள் அவாய்ட் பண்ண முடியாத ஒரு நிலைகள் வருகிறது, நாங்கள் போய்தான் ஆகணும் அப்படின்னு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்தது என்று சொன்னால், நீங்கள் இப்போ நான் சொன்ன வரிசை கிரகமாக எப்பயுமே எழுதி வச்சு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கண்டென்ட்ஸு. அப்போ ஒரு மனிதனுடைய பிறந்த திதிக்கு வந்து என்ன கிரகம்னு முதல்ல நமக்கு தெரியணும். அந்த கிரகம் தெரியாமலே நான் என்ன திதியில் பிறந்தேன், ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். அப்போ அந்த திதிக்கு உண்டான கிரகம் எதுன்னு வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டால் இன்னும் சொல்லக்கூடிய லெவலில் யாருக்குமே கிடையாது. சொல்லக்கூடிய லெவலில் இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்ன, துவாதசி திதியில் போய் பிறந்திருக்கார்.
அது வளர்பிறையாக இருந்தாலும் தேவையே. துவாதசி திதிக்கு உனக்கு எந்த கிரகமியா வந்துன்னு சொன்னான்னா வந்து திதி என்று சொன்னால் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை கேட்டால் அந்த ஆளுக்கு தெரியாது. நான் துவாதசி திதியில் போய் பிறந்தேன், எனக்கு திதி சூனி இது, இந்த ரெண்டை வேணால் சொல்லி போடுவாங்க. ஆனால் துவாதசி திதிக்கு உண்டான கிரகம் யார்? புதன் பகவான். அப்போ இங்கே தான் ஜோதிடம் வந்து ஜோதிடத்தோடைய நுணுக்கம் தெரியும். இப்போ நான் வந்து தசமி திதியில் போய் பிறந்தேன், எனக்கு சந்திரன் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனம் கொடுக்குறான். அப்போ எப்பயுமே நான் சந்திரனை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். இன்றைக்கி சந்திரன் எந்த இடத்துல இருக்கிறார், இன்றைக்கி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இவர் வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ இதே வந்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு சதுர்த்தி திதி ஆகாது, சதுர்த்தி திதி ஆகாது. அப்போ அந்த சதுர்த்தி திதி ஆகாது என்பதற்கு ஒரு காரணமெல்லாம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா வந்து என்ன சொன்னால், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது அப்பாற்பட்டு இன்னும் ஒரு விஷயத்தில் இருக்குது. அப்போ நமக்கு ஆகாத அந்த திதிகளில் வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் உணவுகளை குறைத்து புசிக்க வேண்டும். இது யாருக்கும் தெரியாது. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சதுர்த்தி திதி ஓடிட்டுருக்கு. காலையில் சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு ஒரு பழம் சாப்பிட்டாச்சு. மதியம் சாப்பிட வேண்டிய கட்டாயம். ஆனால் நான் சாப்பிடவே இல்லை. ஏன்னா சாப்பிட்டா கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். ஏன்னா திதிக்கும் அந்த திதிக்குண்டான கிரகம் வந்து சந்திரன். அன்னைக்கு வந்து என்ன சொல்றான்னா சதுர்த்தி திதி ஓடிக்கொண்டு இருக்கிறது. அந்த சதுர்த்தி திதி வந்து என்ன சொல்றான்னா வந்து தசமி திதிக்கு வந்து ஆகாது, உறுதி ஆகாது. அப்போ ஆகாதுங்கும் போது உணவை என்ன செஞ்சிடணும்? கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டோம்னா என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை தன்மைகள் வர உடல் ரீதியான உபாதைகளையும் கொடுத்துரும், பண ரீதியான உபாதைகளையும் கொடுத்துரும், ஏமாற்றத்தையும் கொடுத்துரும். திதிகளுக்கு அவ்வளவு வலிமை ஒன்று. திதிகள் தான் விதியை மாற்றும். அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பிறந்த திதிக்கு 4வது திதி, 6வது திதி, 9வது திதியை எந்த காலத்திலும் எதற்கும் யூஸ் பண்ணாதீர்கள். அப்படி யூஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் வந்தால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா அதற்குண்டான நவதானியங்களை வந்து என்ன சொன்னான்னா தானம் செய்து விடுங்க. தானம் என்பது பிள்ளையார் கோயிலில் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கி வந்து என்ன சொன்னான்னா ஒரு பொட்டனை வந்து பிளாஸ்டிக் கவரில் கட்டி வச்சாச்சுன்னா எவன் வேணாலும் தூக்கிட்டு போயிடுவான். அது தூக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது. நீங்கள் யாருமே வந்து என்ன கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பிள்ளையார் முன்னாடி வச்சாச்சுன்னா யாராச்சும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதை செய்யுங்கள். இந்த திதிகளை எப்பயுமே மறந்து விடாதீர்கள். மறந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை நடைமுறைப்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.